இன்றைய மன்னா. கிருபையால் இரட்சிக்கப்பட்டு அன்பில் சேவை செய்தல். வேத வசனங்கள். எபேசியர் 2:8. ஏனெனில் நீங்கள் கிருபையினால் விசுவாசத்தின் மூலம் இரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவன் அளிக்கும் கொடை. எபேசியர் 2:9. ஒருவனும் மேன்மை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளால் உண்டானதல்ல. ஊழியத்தின் வார்த்தைகள். ஒருவர் ஒரு முறை இரட்சிக்கப்பட்டால், அவர் என்றென்றும் இரட்சிக்கப்படுவார் என்று விசுவாசிக்காத ஒரு போதகர் ஒருமுறை என்னிடம் வந்தார். ஏன் அப்படி நினைக்கிறாய் என்று கேட்டேன். கிருபையால் மனிதன் இரட்சிக்கப்படுகிறான் என்று விசுவாசிப்பதாகவும், ஆனால் இரட்சிப்பிற்கு பிறகு மனிதன் சரியாக நடந்து கொள்ளாவிட்டால், அவன் அழிந்துவிடுவான் என்றும் அவர் கூறினார். அப்படியானால் இது கிருபையா என்று நான் கேட்டேன். நல்ல செயல்களால் மனிதன் இரட்சிக்கப்படுவது பண பரிவர்த்தனை செய்வதைப் போன்றது. நீங்கள் நல்ல செயல்களை செய்திருந்தால், நீங்கள் தேவனிடம் செல்லலாம், அவர் நல்லது, நீங்கள் இரட்சிக்கப்படலாம் என்று கூறுவார். ஒரு மனிதன் இவ்வாறு இரட்சிக்கப்பட்டால், அவனுடைய இரட்சிப்பு கிருபையால் அல்ல. இந்த வழியில் யாரும் இரட்சிக்கப்படவில்லை என்பதற்காக தேவனுக்கு நன்றி. பணம் செலுத்துவதை தள்ளிப் போடுவதைப் பற்றி எப்படி? இது தேவன் மனிதனுக்கு இரட்சிப்பை முன்கூட்டியே தருவதைப் போன்றது. இரட்சிப்புக்கு பிறகு மனிதன் நன்மை செய்யாவிட்டால், அவனுடைய இரட்சிப்பு அவனிடமிருந்து திரும்பப் பெறப்படும். ஒருவன் தன் இரட்சிப்பை காத்து கொள்ளவதற்கு நல்லதைச் செய்தாக வேண்டும். ஆனால் இதுவும் கிருபையல்ல. கிருபை என்பது பண பரிவர்த்தனை அல்ல அல்லது அது தள்ளிவைக்கப்பட்ட பணத்தை போன்றதுமல்ல. பண பரிவர்த்தனையில் ஒருவர் இப்போதே செலுத்துகிறார், தள்ளிவைக்கப்பட்ட பணத்தை ஒருவர் பின்னர் செலுத்துகிறார். ஆனால் இருவரும் பணம் செலுத்த வேண்டும். நாம் நமது இரட்சிப்பை கடனாக வாங்குவதில்லை. இரட்சிப்பு கிருபையாக இருந்தால், நல்ல செயல்கள் தேவையில்லை என்று நான் அந்த பிரசங்கியாரிடம் சொன்னேன். பிறகு, இனிமேல் நமக்கு நல்ல செயல்கள் தேவையில்லை என்று அர்த்தமா? என்று கேட்டார். நான் சொன்னேன், இல்லை. கிறிஸ்தவர்கள் நல்ல செயல்களைச் செய்ய வேண்டும். ஆனால் நான் கூறும் நல்ல செயல்களுக்கும் இரட்சிப்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் பேசுகின்ற நல்ல செயல்கள் இராஜ்யத்துடனும் வெகுமதி மற்றும் கிரீடத்துடனும் சம்பந்தப்பட்டது. இரட்சிப்பு வாங்கப்படவுமில்லை, கடனாக பெறப்படவுமில்லை. இரட்சிப்பு இலவசமாக கொடுக்கப்படுகிறது. நாளை தொடரும். ஆமென்.